Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் வடக்கு கிழக்கிற்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. மீண்டும் நெருக்கடியான நிலையில் நாடு, உணவுப் பொருட்களின் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கை உலுக்கிய கோர சம்பவம், தந்தை மகள் பலி, மனைவி மற்றும் பிள்ளை படுகாயம். 3 மாவட்ட மக்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை. அரச வேலைக்கு காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி செய்தி. நீர்த்தேக்கங்களின் பாதுகாப்பு குறித்து விசேட பரிசோதனைகள். முதலையிடமிருந்து நண்பனை மீட்க முயன்ற நபர் பரிதாபமாக பலி. கம்பகாவில் யுவதியொருவர் கொலை, காதலனை தேடி போலீசார் வலைவீச்சு. நாயாறு பாலம் வழியாக பயணிக்கும் பொதுமக்களுக்கான அறிவித்தல். யாழில் ஹெலிகாப்டரில் வைத்தியசாலைக்கு சென்ற பெண், விரைந்து களமிறங்கிய விமானப்படை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கைக்கு தென்கிழக்காக வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் நிலை கொண்டிருந்த வளிமண்டலவியல் தளம்பல் நிலையானது தீவிரமடைந்து ஒரு தாளமுக்கமாக பிரதேசமாக விருத்தி அடைந்துள்ளது என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஆகையால் நாட்டின் வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் நாளை மறுதினம் முதல் மழையுடனான வானிலை அதிகரித்து காணப்படும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் நுவரெலியா, மாத்தளை, பொலனறுவை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியங்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கொழும்பு, கம்பகா, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர்.
ஊவா மாகாணத்தின் சில இடங்களிலும் அத்துடன் நுவரெலியா, மாத்தளை, பொலனறுவை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகின்றது. மத்திய மலை பிராந்தியங்களின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் கொழும்பு, கம்பஹா, அம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மின்கட்டணம் உயர்த்தப்பட்டால் அனைத்து வகையான உணவுப் பொருட்களின் விலைகளும் அதற்கேற்ப உயர்த்தப்படும் என்று அகில இலங்கை உணவகம் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. உணவு தயாரிப்பிற்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு, முட்டை மற்றும் காய்கறிகள் உள்ளிட்ட மூலப்பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதால் தொழில்துறையை பராமரிப்பது மிகவும் நெருக்கடியாகியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருக்ஷன் தெரிவித்துள்ளார். பச்சை மிளகாய் மற்றும் கறி மிளகாய் ஒரு கிலோவின் விலை 2000 ரூபாவாகவும், பீன்ஸ் ஒரு கிலோவின் விலை 1000 ரூபாவாகவும், தக்காளி, கேரட் உள்ளிட்ட பல காய்கறிகளின் விலை ஒரு கிலோவின் விலை 600 முதல் 700 ரூபாய் வரை இருக்கும் என தலைவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலை இருந்த போதிலும் உணவு மற்றும் பானங்களின் விலையை உயர்த்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் மின்சார கட்டணம் அதிகரித்தால் உணவகம் உரிமையாளர்களால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாரிய பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டெழுந்து வந்த இலங்கை அண்மையில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக நிலைகுலைந்து போயுள்ளது. இதன் காரணமாக பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளதுடன் அது பொருளாதாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் கலைன் பிந்துவ பகுதியில் குடும்ப தகராறு காரணமாக ஒருவர் தனது வீட்டிற்கு பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ள நிலையில் இருவர் உயிரிழந்துள்ளனர். கலேன் பிந்துவ போலீஸ் பிரிவில் உள்ள ஒரு வீட்டில் இன்று அதிகாலை 2 மணியளவில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ வைத்த 43 வயது நபரும் அவரது 13 வயது மகளும் தீயில் கருகி உயிரிழந்துள்ளனர். தீ விபத்தில் சிக்கிய 36 வயது மனைவி, 15 வயது மகள், 20 வயது மகன், 66 வயது பாட்டி ஆகியோர் அனுராதபுரம் போதனா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தை வீட்டிற்கு தீ வைத்த போது 2 மகள்கள், மனைவி மற்றும் மனைவியின் தாய் மட்டுமே வீட்டில் இருந்தனர். சம்பவத்தை கேள்விப்பட்டு மகன் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளார். தனது தாய் மற்றும் சகோதரிகளை மீட்க முயன்ற போது 20 வயது மகனுக்கு தீக்காயம் ஏற்பட்டுள்ளது.
தீ வைத்த நபர் அடிக்கடி மது அருந்திவிட்டு தனது மனைவியை தாக்கி வந்துள்ளார். அவர்களுக்கிடையே ஏற்பட்ட தகராறுகள் காரணமாக கலேன் பிந்துருவ போலீசாரிடம் பலமுறை முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் இரு தரப்பினரும் எச்சரிக்கப்பட்டனர் எனவும் தெரிய வந்துள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக 3 மாவட்டங்களில் உள்ள 3 பிரதேச செயலக பிரிவுகளில் வசிப்பவர்களுக்கு முன்கூட்டியே மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு வெளியிட்டுள்ள மண் சரிவு எச்சரிக்கை நேற்று இரவு முதல் 10 மணி முதல் இன்று பிற்பகல் 1 மணி வரை நடைமுறையில் இருக்கும். பின்வரும் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு முதலாம் நிலை மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் உடதும்பர பிரதேச செயலக பிரிவுகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை பிரதேச செயலக பிரிவு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அரசு சேவையில் புதிதாக 72,000 பேரை இணைத்துக் கொள்ள உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. நிதி மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கிய அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. குறித்த விடயத்தை தொழிலாளர் அமைச்சரும் நிதி மற்றும் திட்டமிடல் ராஜாங்க அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். அரசு சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்புவதற்கான ஒப்புதலையும் தேவையான நிதியையும் 20 பில்லியன் ரூபாயையும் அரசாங்கம் ஏற்கனவே ஒதுக்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகள் கூட போட்டி பரீட்சைகளின் பின்னர் ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் 25,000 அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறுகிறார்கள். ஓய்வு பெறுபவர்களுக்கு பதிலாக புதியவர்களை நியமிக்க வேண்டும். அதற்கமைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையிலான குழு மூலம் வெற்றிடங்களை நிரப்ப அரசாங்கம் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மகாவலி அதிகார சபையின் கீழ் நிர்வகிக்கப்படும் மின்சார உற்பத்திக்கு பங்களிப்பு செய்யும் பிரதான நீர்த்தேக்கங்களின் தரம் மற்றும் பாதுகாப்பு குறித்த விசேட பரிசோதனைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபையின் தலைமை பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். மின்சார உற்பத்தி மேற்கொள்ளப்படும் 10 நீர்த்தேக்கங்கள் உட்பட அதிகார சபையின் கீழுள்ள மொத்தம் 20 நீர்த்தேக்கங்கள் இந்த பரிசோதனைக்குட்படுத்தப்படவுள்ளது. இதன்படி விக்டோரியா, கொத்மலை, ரந்தம்பே, ரந்தனிக்கல, தம்புலுவோயா, மொரகஹகந்த, பொல்கொல்ல, உடவலவ, போவதென்ன மற்றும் மாதுரு ஓயா ஆகிய நீர்த்தேக்கங்களில் முதற்கட்ட ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்துடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் இந்த பரிசோதனைகளின் போது ஏதேனும் நீர்த்தேக்கங்கள் அனர்த்த அபாய நிலையில் இருப்பது கண்டறியப்பட்டால் அது குறித்து உடனடியாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்திற்கு அறிவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கொத்மலை மற்றும் உமா ஓயா நீர்த்தேக்கங்கள் தொடர்பில் கடந்த கால தரவுகளை அடிப்படையாக கொண்டு விசேட அவதானம் செலுத்தப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். அக்கரைப்பற்று பெரிய பள்ளக்காடு பகுதியில் உள்ள கல்லோயா ஆற்றில் முதலை ஒன்றின் தாக்குதலில் இருந்து தனது நண்பனை காப்பாற்ற முயன்ற ஒருவர் முதலைக்கு இரையாகியுள்ளார். படகு ஒன்றை மீட்டெடுக்க ஆற்றின் மறுகரைக்கு நீந்தி சென்றிருந்த 2 பேரில் ஒருவரை திடீரென நீரிலிருந்து வெளிப்பட்ட முதலை தாக்கி நீருக்குள் இழுத்து சென்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதையடுத்து மற்றொரு நபர் கட்டையால் முதலை மீது தாக்கி தனது நண்பனை காப்பாற்றியுள்ளார். ஆனால் சில நிமிடங்களில் அந்த முதலை மீண்டும் திரும்பி காப்பாற்ற முயன்ற நபரை தாக்கி நீருக்குள் இழுத்து சென்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் ஒலுவில் பகுதியைச் சேர்ந்த 37 வயதுடைய AK Ramesh என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காணாமல் போன நபரை தேடும் பணிக்காக கடற்படை சுழியோடிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அக்கரைப்பற்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சுனில் கமகி தெரிவித்துள்ளார். இளம் யுவதி ஒருவர் கழுத்து நெரித்து படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொடூர சம்பவம் கம்பகா கந்தானை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்றுள்ளது. களனி பிரதேசத்தைச் சேர்ந்த 21 வயதுடைய யுவதியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். மேற்படி யுவதி பெற்றோரும் சகோதரர்களும் நேற்று மாலை வெளியிடத்துக்கு சென்ற வேளை வீட்டில் தனியாக தங்கியிருந்த போது கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த கொலை தொடர்பில் யுவதியின் 25 வயது காதலன் மீது சந்தேகம் கொண்ட போலீசார் தலைமறைவாகியுள்ள அவரை தேடி வருகின்றனர். நாயாறு பாலத்தின் திருத்தப் பணிகள் பெரும்பாலும் நிறைவடைந்துள்ளன என்று முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ ஒருங்கிணைப்பு பிரிவு அறிவித்துள்ளது. தற்போது சில சிறிய பணிகள் மட்டும் மீதமுள்ளன. அவையும் நாளைய தினத்திற்குள் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதைய நிலைமைகளை கருத்தில் கொண்டு RDA Nayar பாலம் வழியாக பொதுமக்கள் பயணிப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளது. அதனால் நாயாறு பாலம் வழியாக செல்லும் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் பாலத்தின் எந்த இடத்திலும் வாகனங்களை நிறுத்த வேண்டாம். பாலத்தை ஒரு வழி பாதையாக மட்டும் பயன்படுத்தவும். மேலும் சில பணிகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன என்பதையும் தயவு செய்து கருத்தில் கொள்ளவும் என அறிவித்துள்ளது. நெடுந்தீவு பகுதியில் பாம்பு தீண்டிய பெண்ணொருவர் ஹெலிகாப்டரில் மூலம் அழைத்து வரப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், நெடுந்தீவு பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடைய பெண்ணொருவர் நேற்று பாம்பு கடிக்கு இலக்காகிய நிலையில் நெடுந்தீவு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டார். மேலதிக சிகிச்சைக்காக அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது.
கடல் கொந்தளிப்பு காரணமாக கடல் வழி மூலம் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதில் சிக்கல் நிலை காணப்பட்டது. இந்நிலையில் இதுகுறித்து வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம் மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகம் ஆகியவற்றுக்கு தகவல் வழங்கப்பட்டது. அந்த வகையில் விரைந்து செயற்பட்ட மேற்குறித்த தரப்பினர் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியை பெற்று விமானப்படையின் உதவியுடன் அவரை ஹெலிகாப்டர் மூலமாக பலாலி விமான நிலையத்திற்கு அழைத்து சென்று அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றனர். குறித்த பெண் தற்போது ஆரோக்கியமாக இருப்பதாக யாழ்ப்பாணம் மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.